இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன். இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம்.
ஜெபம் கூட பாருங்க, அந்த ஒரு பகுதி பார்ப்போம். ரோமர் 8:26. அந்தபடி ஆவியானவரும் நமது பலவீனங்கள், என்ன பலவீனம்? ஜெபிக்க முடியாத பலவீனம். ஜெபிக்க முடியாத பலவீனம் இல்ல, நல்லா ஜெபம் பண்றோம், 5 மணி நேரம், 7 மணி நேரம், 21 மணி நேரம் எல்லாம் பண்றோம். முழு இரவு ஜெபம் விட்டா அமாவாசை ஜெபம், பௌர்ணமி ஜெபம், எல்லா ஜெபமும் பண்றோம். ஆனா பைபிள் என்ன சொல்லுது? பலவீனம். முட்டு போடுறதுல பலவீனம் இல்ல. அதாவது ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் என்ன முறை வைத்திருக்கிறதோ அதை சரிவர, நான் அதை பின்னாடி இந்த வசனத்தை காட்டுறேன், அதை சரிவர நாம் பண்ணவில்லை. ஜெபிக்க வேண்டிய எந்த காரியத்திற்காக ஜெபிக்கணுமோ அது ஜெபிக்கல. என்ன பேட்டர்ன்ல ஜெபம் பண்ணணுமோ அந்த பேட்டர்ன் ஜெபம் பண்ணல. எந்த வார்த்தை ஜெபிக்கணுமோ அதை ஜெபிக்க முடியல. இதுதான் பலவீனம். நான் வசிக்கிறேன். அந்தபடி ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது அறியாதிருக்கிறதான் பலவீனம். ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமிச்சோடு நமக்கு. அப்ப என்ன சொல்றேன், நீங்க ஜெபம் பண்ணது போதும், உங்களுக்கு இருக்கிற ஆவியானவரை எழுப்பி ஜெபம் பண்ண வைங்க. In the same way the Spirit come to us and helps us in our weakness. உங்கள் ஜெபத்தில் ஆவியானவர் உதவியோடு ஜெபம் பண்ணுங்க. ஆவியானவர் உதவி இல்லாம ஜெபம் பண்றதுதான் பலவீனமான ஜெபம். ஓகேயா? We do not know what prayer to offer. இந்த இதுதான் போட்டிருக்கு. என்ன பலவீனம், என்ன பிரேயர் தெரியல. How to offer as it as we should. எப்படி நாம் ஜெபிக்க வேண்டுமோ அப்படி ஜெபிக்க முடியாததுதான் பலவீனம். 7 மணி நேரம் முழங்கால நிக்கிறோம், அதெல்லாம் இல்லை. அப்படி 7 மணி நேரம் இருந்தாலும் தேவன் எப்படி வேதத்தில் சொல்லி இருக்கிறாரோ அதன்படி அந்த கார் எப்படி ஜெபிக்கணுமோ, எதற்காக ஜெபிக்கணுமோ, எந்த வேர்டு யூஸ் பண்ணணும், இப்படி ஜெபிக்க முடியாதான் பலவீனம். But the Spirit himself knows our need and at the right time. ஏன்னா நம்முடைய தேவை ஆவியானவர் அறிவார். எந்த வேளையில செய்யணுமோ அதுவும் ஆவியானவர் அறிவார். He intercedes on our behalf. நமக்காக நமக்குள் இருந்து ஜெபிக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனாலதான் நான் வந்து என்னுடைய ஜெபம்லாம் தமிழ்ல ரொம்ப கம்மி, எப்பொழுதும் அந்நிய பாஷையில தான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன் ஜெபத்துல என்ன பலன் உண்டு? என்னுடைய நண்பர் ஒரு பாஸ்டர் வந்து மாதம் ஒரு முறை நாகர்கோயிலில் 7 மணி நேரம் அந்நிய பாஷை ஜெபம் நடத்துறார். தமிழே கிடையாது, பிரசங்கமும் கிடையாது. கண்டினியூஸா 10 மணி துவங்குறாரு. இப்ப கடந்த போன வாரம் நடத்துறார். 41 ஊழியக்காரர், முழு நேரம் ஊழியர் இருக்கார். யாருன்னு தெரியாதவெல்லாம் வர்றாங்க. பிரசங்கம் கிடையாது, டீ எல்லாம் கிடையாது. ஆனா ஃபுல்லா அந்நிய பாஷை. வர்றவங்க என்ன அப்படின்னா, நான் வர்றோம், புதுப்பிக்கப்படுறோம்.
ஏன்னா தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ உங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் பண்றது, நீங்க உங்க பலத்துல பண்றது, நீங்க மட்டும் பண்ற ஜெபம். Also the of course inspiration of the Holy Spirit, அது நான் ஏத்துக்கிறேன். ஆனால் முழுக்க முழுக்க ஆவியானவர் பண்றது அந்நிய பாஷையில பண்ணும். If you speak in tongues, he intercedes on our behalf with sighs and groaning too deep for words. அந்த ஆழெல்லாம் நமக்கு தெரியாது, அதை பண்ணுவார். குரோனிங் அப்படின்னா அந்த பெருமூச்சு, ஏக்கங்கள். இப்படி நீங்கள் ஜெபிக்கும் போது உங்க மனசுல வர்ற எண்ணங்கள் எல்லாம் நீங்களே நெக்லெக்ட் பண்ணாதீங்க. உங்க மனசுல என்ன எண்ணங்கள்லாம் வருதோ, சிந்தனையில என்ன தாட்லாம் வருதோ, அதெல்லாம் இயேசு கொடுக்கிற எண்ணங்கள். அதே மாதிரி நீங்க செய்யறது அதுவும் அவரே கொடுக்கிற. ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்றேன். டெல்லியில நான் கடந்த முறை ஊழியத்துக்கு போயிருக்கும்போது அது என்னுடைய மகனும் இன்னொரு பாஸ்டர் 2 பேர் சேர்ந்து டெல்லியில ஒரு இடத்துல ஊழியம் பண்றாங்க. ஒரு 6 மாதம், அந்த பாஸ்டர் சொன்னது அதை நான் சாட்சியா சொல்றேன். 6 மாதமாக அந்த இடத்துல ஒரு ஊழியம் துவங்குவதற்காக என் மகனும் அந்த பாஸ்டரும் வாரத்துல 2 நாள் அல்ல 3 நாள் போவாங்க. ஆனா 6 மாதம் இடம் கிடைக்கல. அப்போ அந்த பாஸ்டர் என்ன சொல்றாரு, 6 மாசமா நம்ம அந்த கிளை சபை கிளை ஊழியம் துவங்குறதுக்காக நடக்கிறோம், இடம் கிடைக்கல. நாளைக்கே பாஸ்டர் வந்து நீங்க என்ன பண்றீங்கப்பா, ஊழியம் துவங்கல, ஊரை பார்த்து போங்கன்னு சொல்லிடக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த டைம்ல நான் வட இந்திய பகுதி ஊழியத்துக்கு போயிருந்தேன். சண்டிகார் பக்கம் ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போகிற பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ வந்து அந்த மலை சரிவு வந்துச்சு. எந்த இடம் ஞாபகம், குணாலியா ஏதோ ஒரு இடம். அதனால நாங்கள் அங்கே போக முடியல. மலை திடீர்னு மலை சரிஞ்சிரும், போனால் திரும்பி வர முடியாது. அதனால நான் டெல்லியில் வந்து என் மகனுடைய ரூம்ல, என் மகனும் அந்த பாஸ்டரும் ஒரு ரூமில் இருந்தாங்க காலேஜில். அவங்க கூட நான் தங்கியிருந்தேன். நான் அங்கே செலவழிக்க, வட இந்தியாவில் ஊழியத்தில் செலவழிக்கணும்னு நினச்ச வேளையில் நான் இங்கே டெல்லியில் தங்கியிருந்தேன், அவங்க கூட தங்கியிருந்தேன். 3 நாள் முடிஞ்சுது. அப்போ 2 பேர்ட்ட சொன்னேன், நான் 3 நாள் என்ன பண்ணேன்னா ஜெபம் வேதம் ஜெபம் வேதம், அதுதான், வேற எங்கேயுமே போகல. பையன் சுற்றி காட்டினாலும் இல்லை வேண்டாம்னா நான் ஊர் சுற்றி பார்க்க வரல, ஜெபம் பண்ணேன், பைபிளை வேதம் பண்ணேன். 3 நாள் முடிச்ச உடனே அவங்க 2 பேரும் கூட நாம் எங்கே போகணும் போகும்போது அந்த இடத்தை பார்க்க போகிறோம். நாங்கள் போனோம், அந்த இடத்துக்கு போனோம். அதை குறித்து சாட்சி அந்த பாஸ்டர் சொன்னது சொல்கிறேன். என்ன வந்து அந்த அப்பன் தான் சொன்னாப்ல, அந்த இடத்துக்கு போவோம்னு சொன்ன உடனே அந்த ரயில்வே ஸ்டேஷன் மெட்ரோ ஸ்டேஷன் போய் இறங்கினோம். ஆனால் அப்பா வந்து எங்களை வழி காட்டுறாரு. ஹிந்தி தெரிஞ்ச 2 பேரும் நாங்கள் எங்கே போகிறோம், பின்னால் போகிறோம், ஒரு 2 அடி பின்னால் போகிறோம். ஹிந்தி தெரியாத அப்பா என்ன பண்ணுறாரு, முன்னால் போகிறாரு. நாங்கள் 6 மாசமா அந்த இடத்துல அலைஞ்சுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு இந்த ஏரியாலாம் அத்துப்படி. நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், பின்னால. அப்போ இந்த வழியே தெரியாத அப்பா முன்னால போறாரு. அதை என்ன சொல்றாரு, ஹிந்தி தெரிஞ்சவங்க தானே எனக்கு வழி காட்டணும், அந்த ஏரியா தெரிஞ்சவங்க வழி காட்டணும். யார்கிட்டயாவது விசாரிக்கணும்னா ஹிந்தி தெரிஞ்சவங்க, ஏன்னா இங்கிலீஷ்ல பேசுவேன், ஹிந்தி தெரியாது.
அப்ப நான் போகும்போதுன்னா அவங்க சொன்னாங்க, இவர் பைத்தியக்காரத்தனமா போறாரு, வேற வழி இல்லை, பெரிய வயசுல மூத்தவர் கூப்பிடாரு, என்ன பண்ணுதுன்னு அதை தவிர்க்க கூடாதுன்னு போனோம். அந்த ஸ்டேஷன்ல போய் இறங்கினோம். இறங்கிட்டு இவங்க சர்ச்சில் ஒரு பிலீவர் வந்து அதுக்கு வெஸ்ட்ல இருக்கிறாங்க. அங்கே பாம்பே டெல்லியெல்லாம் ஈஸ்ட் வெஸ்ட்னு ஸ்டேஷன் அது ரெண்டாக பிரிக்கும். வெஸ்ட் அங்கே போமானா இல்லை, எனக்கு ஆவியானவர் நடத்தினாரு, ஈஸ்ட் பக்கம் கிழக்கு பக்கம் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். நான் அப்படி ஜோம் பண்ணிட்டே வரேன், அன்னி பாஷையில் ஜோம் பண்ணி நடந்துட்டே வர்றேன். ஆனால் அதுக்கு முன்னாடி 3 நாள் ஜெபம், வேதம் வாசித்து தேவ சமூகத்தில் காத்திருந்து வர்றேன். சத்தம் அல்ல, மெல்லிய குரல்ல அன்னி பாஷையில் நான் சத்தம் இல்லாமல் உதடு மட்டும் அசையும் பேசிட்டு வர்றேன். அப்புறம் திடீர்னு ரைட்டில் திரும்ப சொன்னேன், இப்படி போவேன்னு சொல்லி. மேப் கிடையாது, அவங்களும் வழிகாட்டலை, சரின்னு சொல்லி போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோமீட்டர் போன உடனே அதில் எனக்கு கொஞ்சம் சிக்னல் கட் ஆச்சுது. ஸோ எல்லோ சிக்னல் விழுந்த உடனே கொஞ்ச நேரம் இதில் இருப்போம்னு சொல்லி அதில் ஒரு ஜூஸ் குடித்தோம், ஒரு ஜங்ஷன். அதுக்கப்புறம் மறுபடி ஒரு 10 நிமிஷம் அதில் இருந்துட்டு மறுபடி போனோம். அதில் ஒரு மெத்தடிஸ்ட் சர்ச் இருந்தது. சரி இந்த சர்ச்சுக்குள்ளே போய் ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னோம். ஒரு 7 மணி இருக்கும். உள்ளே போயிட்டு 8 மணிக்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தோம். வெளியே வந்த உடனே அதில் ஒரு மனுஷன் இருந்தார். தம்பி அந்த மனுஷன் போய் பேசு அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த பாஸ்டர் வந்து அங்கே போய் கேட்டார், என்ன எதுக்காக இடம் வேணும், ஒரு வீடு வேணும், எதுக்காக? ஊழியம் செய்வதற்காக. உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்கள் சபையில் ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு. அவர் வந்து அந்த வீடு அவருக்கு ஒரு சொந்தமான ஒரு வீடு இருக்குது. அவர் வேற வீட்டுக்கு போயிட்டாரு. இந்த வீடை வந்து அங்கே வந்து யூனிவர்சிட்டி நிறைய இருக்குது, அதனால ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய வாங்குறாங்க, அந்த இடத்துக்கு வர்றாங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கற விருப்பம் இல்லை, ஒரு ஊழியக்காரங்க வரணும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காரு சொல்லி இவர் அங்கே ஃபோன் பண்ண உடனே அந்த இடத்த பார்த்தோம், அட்வான்ஸ் போட்டு எடுத்து அந்த இடத்த ஊழியம் துவங்கியாச்சு. ஹல்லேலூயா. எனக்கு லாங்குவேஜ் தெரியாது, மேப்பு தெரியாது, எப்படி எனக்குள்ள ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா? அவரை 3 நாள் உட்காந்து சார்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் ரைட் போ மகனேன்னாரு. போனேன், கரெக்டாக போய் இன்னைக்கு அந்த இடத்துல ஊழியம் துவங்கி நடக்கு. கர்த்தர் நடத்துவாரா இல்லையா? உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆவியானவர் அல்லது இயேசு அல்ல பிதாவை சைலண்டாவும் வச்சிருக்கலாம், செயல்படவும் செய்யலாம். ஓகேயா? சரி, அப்போ அவருடைய சித்தத்தின்படி விருப்பத்தையும் உண்டாக்குறாரு, செய்ய உண்டாக்குறாரு. காரணம் என்ன? அவர் உங்களுக்குள்ள இருக்காரு, பூரணமா இருக்காரு, நீங்களும் அவருக்குள் பூரணமா இருக்கிறீங்க.